பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கமிட பாச வச்ச ராசாத்தி
ராசாத்தி ராஜாத்தி
ஊரூர ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அம்மன் வாராட தேருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமாலை பூமீது சூட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கமிட பாச வச்ச ராசாத்தி
ராஜாத்தி ராஜாத்தி.
அன்னப்பறவை அஜித் தப்பாட்ட கலைக்குழு அண்ணவர்கள் எனக்காக ரூபாய் 100 செல்வங்களை அன்பளிப்பாக அளித்திருக்கின்றார்கள். எனது சார்பாக உங்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றி நன்றி கலந்திட வணக்கம். அப்படி இருந்துட்டாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை வணங்கி என்னுடைய கதாபாத்திரத்தினை துவங்குகின்றேன்.
ஆமா,
இப்பொழுது நான்
கண்டிப்பா தோங்க தோங்க.
ஹால் பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கமிட பாச வச்ச ராசாத்தி
ராசாத்தி ராஜாத்தி
ஊரூர ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அம்மன் வாராட தேருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமாலை பூமீது சூட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியரு சக்கமிட பாச வச்ச ராசாத்தி
ராஜாத்தி ராஜாத்தி
ஊரூர ஊருக்குள்ள
ஊருக்குள்ள ஊருக்குள்ள
அம்மன் வாராட தேருக்குள்ள
தெருக்குள்ள தெருக்குள்ள
பூமாலை பூமீது சூட
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி ஆண்டி அருந்த கருந்த ஆசை வச்ச ராஜாத்தி.
வீராதி வீரமுள்ள ராஜாதிராஜனுக்கு பூமாலை போட ஒரு திருநாளி ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளே.
ஒரு பூமாலை போடு வரும் திருநாளே, ஒரு பூஞ்சோலை வடி வரும் திருநாளே.
வீராதி வீரமுள்ள ராஜாதிராஜனுக்கு பூமாலை போட ஒரு திருநாளி ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாளி. மாறாத அன்பு வச்ச மகராசி மறையாத எண்ணம் கொண்ட மீனாட்சி ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் இதுதான்.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி பாண்டி அருந்த கருந்த பாச வச்ச ராஜாத்தி.
ஆம்பவனி வரும் மீனாட்சி இவ பாச வச்ச ராசாத்தி போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு.
அவர் மீனாட்சி கரம் முடிக்க நடந்தாரு. அவர் மேலோகம் போட்டு வந்தார் இருந்தாரு.
ஏய் போடாத வேஷம் பல போட்டாரு சுந்தரர் மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு. பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. மறி போல மல்லுக்கட்ட துணிஞ்சாரி மகராசி கண்ண கண்டு வணஞ்சாரி. ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் இதுதான்.
பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி.
ஆமணி வரும் மீனாட்சி
பாண்டியரு சொக்கருந்த பாசவச்ச ராஜாச்சி.
இவ பாச வச்ச ராசாத்தி. பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி பாண்டியருத கமிட பாச வச்ச ராசாத்தி.
மீனாட்சி மீனாட்சி ராஜாத்தி ராஜாத்தி ஊருக்குள்ள ஊருக்குள்ள தெருக்குள்ள தெருக்குள்ள
ஊரோர ஊருக்குள்ள அம்மன் வாராடா தெருக்குள்ள பூமாலை பூமீது சூட பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி.
மீனாட்சி மீனாட்சி
பாண்டியருத கமிட பாச வச்ச ராசாத்தி.
ராஜாத்தி ராஜாத்தி ராஜாத்தி.
இவ பாச வச்ச ராசாத்தி. இவ பாச வச்ச ராசா. அருமை அருமை.